துர்கா ஸ்டாலின் அம்மா, பிறகு அவருடைய புத்தரன் உதயநிதி ஸ்டாலின் ஆகிய இருவரும் சேகர்பாபுவை அழைத்து, நம்ம அடிச்சூடு அமைச்சர் சேகர்பாபு இருக்காரே அவரை அழைத்து, சுவாமி என்ன செய்யணும்னு சொல்லுங்கோ அப்படின்னு உடனே, நீங்கள் 3 பிராமணோத்தமர்களை உங்கள் இல்லத்திற்கு வரவழைத்து ஈக்காக்காரங்கள்லாம் கொஞ்சம் நவத்வாரங்களையும் அழுத்தி பொத்திக்கொண்டு, உங்களுக்கு தைரியம் இருந்தால் உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் எப்படி இதை செய்யலாம் என்று பகிரங்கமாக பொது மேடை போட்டு கேள்வி கேட்க திராணி இருக்கிறதா என்று தீக்கா நாத்திக மாற்று மத சனாதன தர்ம விரோதிகளிடம் நான் ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன்.
இந்த வீடியோ தாங்க இப்போ இணையத்தில் ரொம்ப வைரலாகி போயிட்டுருக்கு. இந்த வீடியோ மட்டும் இல்லைங்க, இது கூட ஒரு ஆடியோவும் இணைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆடியோ தான் இந்த வீடியோவுக்கு உண்மைத்தன்மையாகவும் இருக்கும். அந்த ஆடியோவில் பேசக்கூடிய அந்த ஐயர்கள் அவர்களுடைய வார்த்தை பார்த்திங்கன்னா ரொம்ப காட்டமாகவும் இருக்கும், ரொம்ப இலக்காரமாக கேவலமாக பேசப்பட்டிருக்கு திமுககாரங்களை. சமீப நாட்களுக்கு முன்பு உதயநிதி சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனம் என்பது டெங்கு மலேரியா போன்றது, இந்து மதத்திலேயே சனாதனம் என்பதை வேறு இருக்காமல் விட மாட்டோம் என்று சொல்லிக்கிட்டு இருந்த உதயநிதியை சங்கரமட சாமிகள் சமயம் பார்த்து காலில் விழ வைத்து கதற விட்டிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். சரி, இதில் சொல்லப்பட்டிருக்க விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, துர்கா ஸ்டாலின் ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு கொண்டவங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க ஒரு தோசையக்காரை போய் பார்த்துருக்காங்க. அந்த தோசையக்கார்கிட்ட 2026லையும் நாங்கள் ஸ்ட்ராங்காக ஆட்சியில் உட்காரணும், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. அந்த தோசையக்காரு கரெக்டாக கோத்து விட்ருக்காரு. நீங்கள் ஒரு 3 ஜியர்ஸ், அதாவது சுவாமிகள், அந்த மடாதிபதிகள் கிடையாது, அவங்க வேறு சுவாமிகள், அந்த சுவாமிகளுடைய காலை கழுவி பாத பூஜை பண்ணாதான் உங்களுக்கு சில கர்மாக்கள் இருக்குது, அது நீங்கும், அது வேறு வழியே இல்லை, இதை தான் செய்யணும் அப்படின்னு இருக்காங்க. 2026ல் யார் முதல்வராக வராங்களோ, வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்களோ அவங்க தான் செய்யணும்னு சொல்லி அவர் கரெக்டாக கோத்து விட்ருக்காரு.
உதயநிதி ஸ்டாலின் அதாவது வெளியில டெங்கு மலேரியா போல சனாதனம்னு சொல்லிட்டு, அதற்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு, சட்டத்தை நான் மேற்கொள்வேன் என்று சொல்லிட்டு 3 ஜியர் சுவாமிகளுடைய காலை கழுவி பாத பூஜை செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த நிமிடமே சேகர் பாபுவும் அங்கே ஆஜராகியிருக்கிறார். எப்படி ஆஜராகியிருக்கிறார் என்பதை அந்த ஸ்ரீரங்க ரங்கராஜே சொல்லுவார் பாருங்க.
நம்ம சேகர் பாபா ஐயா அப்படியே ஐயா அப்படியே செய்யறையா அப்படின்னு சொல்லி
ஜோசியர் சொன்னதை துர்கா ஸ்டாலின் அவர்கள் அப்படியே சேகர் பாபுட்ட சொல்லியிருக்காங்க. உடனே சேகர் பாபு தட்டுவாரா என்ன? இந்த திராவிட குடும்பம் காலை கழுவுறதுக்கு 3 ஜீயர்களை ரெடி பண்ணியிருக்காரு இந்த சேகர் பாபு.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் சுவாமி, ஆழ்வார் திருநகரி ஜீயர் சுவாமி, அப்புறம் ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற எம்பார் ஜீயர் சுவாமி. ஸ்ரீபெரும்புதூர்ல 2 ஜீயர் சுவாமி இருக்கார். அதுல ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி பட்டத்துக்கு வந்த எம்பார் ஜீயர் சுவாமி ஆகிய இந்த 3 பேரை தங்கள் இல்லத்திற்கு அழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்வித்து அவர்களுக்கு உணவளித்து அவர்களிடம் ஆசி பெற்று அவர்களுடைய தோஷத்தை கழித்து கொண்டார்கள். இது நடந்திருக்கு. என்னடா ரங்கராஜா ஆதாரம் எல்லாம் இப்படி பேசுறியே, உன்னை கைது பண்ணிட மாட்டாங்களா, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம்.
என்னடா இது, சமூக வலைதளங்களில் திமுகவை பற்றி மீம்ஸோ சில கார்ட்டூனோ போட்டாலே இங்கே அரெஸ்ட்டு மிரட்டலுன்னு போகக்கூடிய நிலைக்கு இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை சொல்லும்போது அதுக்கு உண்டான ஆதாரம் வேணாமான்னு கேட்குறீங்களா? அதுக்கு உண்டான ஆதாரத்தை ஆடியோவை பின்னாடி இணைச்சிருக்கோம், அதையும் கேளுங்க. இந்த திராவிட கூட்டம் பிராமணர்களின் காலை இந்துக்களின் காலை எப்படி கழுவியது என்று
அடியேன் ராமானுதாசன்.
அடியேன்.
அடியேன் நான் ரங்கராஜன் பேசுறேன் சுவாமி, ஸ்ரீரங்கத்துல இருந்து.
அடியேன் எம்பார் சுவாமி.
அடியேன் தெரியும் சார். அடியேன் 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 நம்ம மடத்தையும் சம்பிரதாயத்தையும் காக்கிறதுக்கு தான் தேவரீர் வந்து இப்ப சன்னியாசியே ஆயிருக்கீர்.
அடியேன் சொல்லுங்க சுவாமி. ஆ ஆயிருக்கு. ஆமா.
யாரையும் தனி மனுஷனை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக தேவர் ஆகல.
இல்ல. சொத்து, மடத்துக்கு சொத்து இருக்கு. அந்த சொத்து என்டோன்மெண்ட்ல இருக்கு.
அடியேன் அடியேன்
அதனாலே அந்த சொத்துல தலையிடாத தலையிடாதேன்னு சொல்லிட்டு இருக்கா.
அடியேன். சரி, துர்கா ஸ்டாலின் வீட்டுக்கு போனீங்களா?
இல்ல இல்ல, சேகர் பாபு தான் அந்த ஃபங்க்ஷன்.
போனீங்க இல்ல, நீங்க போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏதோ இப்ப ரீசெண்டா கேள்விப்பட்டேனே.
இல்ல இல்ல, ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
என்ன ஃபங்க்ஷன்?
அது ஏதோ அந்த நூல் வெளியீட்டு விழா, அந்த ஏதோ ராமானுஜர் நூல் வெளியீட்டு விழா, அதுலதான் போயிருந்தார் வஞ்சி.
சரி, இல்ல ஏதோ பிராமண தோஷமா எடுத்து 2 பிராமணனுக்கு யதிக்கு வந்து ததியாராதனை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணான்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானே?
அப்புறம் ஆ ஆ, ஆமா ஆமா.
அப்புறம் ஏன் அதை சொல்லிவிடும் சுவாமி.
இது பாருங்க, பிராமண தோஷமா போச்சு, அதனால எதிகளுக்கு போடணும்னு சொல்லி, இல்ல சுவாமி அதெல்லாம் நான் அரசியல்ல வர மாட்டேன், நான் ஏதோ இது இந்து மத அரசியல் சார்ந்த இது, அதனால நான் இதை மதிப்பு கொடுக்கணும், எம்பெருமானாருடைய நூல் வெளியிட்டு, அதனால அதுக்கு இங்கேருந்து எதிராஜியரை உட்காத்தி வச்சுட்டா, அவரை எதுவுமே அசைக்க முடியாத உட்காத்தி வச்சுட்டா.
ம் ம்
இவ அந்த மணவாள கூட்டமெல்லாம் என்னை அந்த மாதிரிதான் உள்ளுக்குள்ள ஒரே
சரி. ம் தேவர் வேற யாரு போனது? 2 பேர் போனது யாரு? தேவர் இன்னொருத்தர்
நான் போனோம். அது சொல்றேன் நான். ஏன்னா
சாதிக்கா சாதிக்கா என்ன முழுக்க நனைஞ்ச அப்புறம் முக்காடு சாதிக்கா.
இருக்கு சாமி, நான் போனேன் சொல்றேன். நான்
யாரு இன்னொரு ஜாதி யாரு? மன்னார்குடி ஜீரா?
மன்னார்குடி ஜெயர், அவர் ஜென்ரலங்கா ஜெயர், அவர் RSS அவரு. அவ ரெண்டு பேரும் விட்டு போயிட்டு உதயநிதி வீட்டுக்கு அவரும் வரணும்னு சொன்னார். ரொம்ப சுவாமி எளிமையா இருக்கார், கூட்ட ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரார்.
ஆ.
அதனால எனக்கு ஏதோ சன்னியாசி காலடி வச்சா ஏதோ ஜோசியன் சொன்னாரா, அது அடுத்த தடவை ஆட்சிக்கு வருவாருன்னு சொன்னாரா.
ம். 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 சாப்பிட்டாளா? சாப்பிட்டு சாப்பாடு போட்டாளா?
ஐயோ, ஒரு பச்சை தண்ணி கூட நான் ஒன்றும் தொட மாட்டேன்ட்டேன்.
ஆ. சரி சரி
எதுவுமே இல்லை, எதுவுமே நாங்கள் எதுவும் தொடலை.
சரி.
அப்படி ஆமாம், தூரம் இருந்து அதான் சேவிச்சா எல்லாம் பண்ணா, எல்லாருமே எல்லாம் பண்ணா.
ம்.
ஆனால் வேற எதுவும் நாங்கள் எதுவும் இது பண்ணிக்கல.
ம். சரி சரி.
அதான்.
அடியேன் அடியேன். அவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
ஸ்டாலின் வீட்டுக்கு போன 3 இந்த பிராமணர்களும் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் வந்ததாக இந்த ஆடியோவில் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் ஜோசியரோ அவர்களுக்கு உணவு அருந்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருப்பார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவர்களுக்கு திமுகவிற்கு சாபம் விட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.